நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் எழுத்தாளர் இரா கலைச்செல்வி. அறிவோம் ஜோதிடம் என்ற இந்த நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருப்பது மயிலாடுதுறையைச் சார்ந்த ஜோதிடர் திரிபுர சுந்தரி அவர்களைத்தான். இவர் கடந்த 10 வருட காலமாக ஜோதிடத்தை நன்கு கற்று தெளிந்தவர். ஜோதிடம் குறித்த பல அறிவியல் பூர்வமான உண்மைகளை நமக்கு தெளிவுபடுத்த நம்மோடு இணைகிறார். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்மா. எழுத்தாளர், கவிஞர், தலைமைச் செயலகத்தின் உயர் அதிகாரி என பன்முக ஆளுமை கொண்ட உங்களுடன் இணைவதில் நானும் பெருமை கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. கடந்த நிகழ்ச்சியில் குரு தசை பற்றிய விளக்கத்தினையும் சிவம் என்ற சொல்லின் பொருள் குறித்தும் நேயர்களுக்கு தெளிவுபடுத்தினீங்க. இந்த நிகழ்ச்சியில் மக்கள் அனைவருக்கும் மனதின் ஆழத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வியை பற்றி உங்களிடம் கேட்க போகிறேன். அதாவது மக்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் இதை எப்படி சமாளிப்பது, எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து மீள்வது என்பது போன்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையை ஒவ்வொருவரும் சந்திச்சிருப்பாங்க. அப்போ தான் அவங்க வேறு வழி இல்லாமல் ஆறுதல் தேடி சரி ஜோசியரையாவது பார்ப்போம் என நினைத்து ஜோசியரை சந்திப்பாங்க. பெரும்பாலும் அந்த மாதிரியான காலகட்டத்தில் ஜோசியர் சொல்லுவார், உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்குது என்பார். இது குறித்து பல பழமொழிகளும் உண்டு. சனியைப் போல் கெடுப்பாரும் இல்லை கொடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. சனி பார்த்த இடம் பால், அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, ஏன் ஏழரையை கூற்ற என்ற சொல்வழக்கு கூட உண்டு. விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி என்றெல்லாம் சொல்லுவாங்க. இதை பற்றியெல்லாம் நேயர்கள் தெளிவாக புரிந்து கொள்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுங்க. இந்த ஏழரை நாட்டு சனி என்ற நிலை அனைவருக்குமே வருமா? இந்த நிலை வராமல் தப்பித்தவர்களும் உண்டா?
கிரகங்களில் மிக மெதுவாக நகர்வது சனி. அதனால் முடவன் மந்தன் அப்படின்னு சனிக்கு பெயர் வச்சுருக்காங்க. புராண கதைகளில் ஒரு கால் நொண்டி மெதுவாக தான் நடப்பார் அப்படின்னு சித்தரித்து வச்சுருக்காங்க. அதோட கருநீல ஒளி அப்படிங்கிறது பூமிக்கு எட்டாத நிலையில் இருக்குது. தன்னை கடந்து செல்லும் கிரகம், தன்னை பார்க்கும் கிரகம், அதோட ஒளியெல்லாம் கவர்ந்து விடும் கிரகம் தான் அந்த சனி. சூரியனோட மகன் தான் சனி அப்படின்னு இரண்டு பேருக்கும் ஆகாது அப்படின்னு ஒரு கதை சொல்கிறாங்க. சூரியனின் ராசி வீடான சிம்ம ராசியை தான் நம்ம வந்து பூமியாக ஜோதிடத்தில் கணிக்கிறோம். அப்போது அந்த சனிக்கும் பூமிக்கும் அதிக தூரம் அப்படிங்கிறதால அந்த சனியோட கருநீல ஒளி பூமியில் வாழும் மனிதர்களுக்கு நல்ல பலனை தருவதில்லை அப்படிங்கிறதாலையும் அந்த சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது அப்படின்னு ஒரு கதை சொல்லியிருக்கிறாங்க.
அதை கதை மூலமாக அப்படி சொல்லியிருக்கிறாங்க. சனி ஒரு இருள் கிரகம். சூரியனோட ஒளி எண் 30 அப்படின்னும் சனியோட ஒளி எண் 1 அப்படின்னும் மூல நூல்களில் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு 0 வோல்டேஜ் பல்போட ஒளி அப்படின்னு நம்ம உதாரணப்படுத்தி வச்சுக்கலாம். இந்த ஒளியே மனிதனுக்கு தேவையில்லாதது தான் அப்படின்னாலும் சனியாக வேணாம் வேணான்னு சொன்னாலும் நம்ம ஒவ்வொருவர் ஜாதகத்துலேயும் அது எங்கோ ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு நம்ம எல்லாம் தொல்லை கொடுக்க தான் செய்யுது. அது நல்லது செய்யுமா? செய்யணும்னா அந்த சனி வந்து நல்ல நிலையில் இருக்கணும். அந்த சனி என்ற இருள் கிரகத்து மேலே குரு என்ற கிரகத்தோட மஞ்சள் நிற ஒளியும், சுக்கிரனோட சில்வர் நிற ஒளியும், சந்திரனோட ஐவரி நிற ஒளியும் கலக்கணும். அப்படி இருக்கிற சனி தான் நல்லதை பண்ணும். சனிக்கு 3, 7, 10 அப்படின்ற ஒரு பார்வை உண்டு. அந்த சனி தனித்து நின்றால் அது இருக்கிற இடம், பார்க்குற இடம் எல்லாமே அந்த இருள் பரவி கெட்டு போகும். சனி என்றால் சர்வமும் நாசம். உங்களை, உங்கள் திறமையை, உங்கள் நிலையை, உங்களுடைய குணத்தை இதெல்லாம் குறிக்கும் ஒன்றாம் பாவகம்னு சொல்லப்படுகிற லக்னத்தில் சனி அமரும்போது உங்களை வெளி உலகத்திற்கு தெரியாமல் மறைக்கிறார். இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அதே போல் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தில், அதாவது சந்திரன் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து அந்த நட்சத்திரத்தின் மேலே அமரும் ஒரு ராசி அப்படின்னு சொல்கிறோம். அந்த பிறந்த நட்சத்திரத்தின் ஒளி அப்போது உங்கள் ராசியை பார்க்கும் கிரகங்களோட ஒளியை இவற்றையெல்லாம் உள்வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஃபில்டர் போல் அந்த சந்திரன் தான் நமக்கு கொடுக்குது. அப்போது அந்த சந்திரன் மேலே சனி பயணிக்கும் அந்த இருளான நேரம்தான் ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறோம். ஒரு வீட்டோட வாசல் கதவு, ஜன்னல் கதவு எல்லாத்தையும் மூடிட்டா வெளிச்சம் எப்படி வீட்டுக்குள்ளே வராதோ, அதே போல் இந்த சந்திரனை சனி என்ற இருள் மறைக்கும் காலம்தான் ஏழரை சனி. ஒரு ராசியை கடக்க இந்த சனி வந்து எடுத்துக்கொள்ளும் காலம் 2.5 வருடம். அந்த கட்டத்துக்கு, ராசி கட்டத்துக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் உள்ள கட்டத்தையும் சேர்த்து 7.5 வருடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சனிங்கிறது ஒரு பெரிய கோள். அது ராசியில் அமர்ந்தால் முன்னால் உள்ள ராசியையும் பின்னால் உள்ள ராசியையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி அதையும் சேர்த்து கணக்கு போட்டு 7.5 வருடம் அப்படின்னு மூல நூல்களில் சொல்லியிருக்காங்க. எங்கெல்லாம் மனிதனுக்கு பயம் வருதோ அப்போதெல்லாம் அதுலேருந்து தப்பிக்க கூடவே அவனுக்கு பக்தியும் மனிதனுக்கு வரும். அதனால் ஒரு சாரார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சனியை நீதிமான், நேர்மையாளன், ஈஸ்வரன், சர்வேஸ்வரன் அப்படின்லாம் பட்டம் கொடுத்து வச்சுருக்காங்க. சனி ஒவ்வொரு கட்டத்திலும் அமரும் இடத்தை பொறுத்து தான் அந்த ஜென்ம சனி, வாக்கு சனி, லாப சனி, கண்டக சனி, பாக்கிய சனி, அர்த்தாஷ்டம சனி, விரய சனி அப்படின்னு ஒரு 12 பாகத்துலேயும் அமரும் நிலையை பொறுத்து பிரித்து வச்சுருக்காங்க. ஒருவருக்கு ஏழரை சனி அதிக கஷ்டத்தை தருமா, அஷ்டம சனி அதிக கஷ்டத்தை தருமான்னு பார்த்தா அஷ்டம சனி தான் ஒருவரை அதிகமாக பாதிக்குது. ஏழரை சனி 7.5 வருஷமும் ஒருத்தவங்களை பிடிச்சிக்கிறது இல்லை. ஒருவர் பிறந்த ராசியில் அவர் பிறந்த நட்சத்திரத்தின் மேலே அவர் பிறந்த அந்த நட்சத்திர பாதம் 1ஆம் பாதமாக 2ஆம் பாதமாக அந்த பாதத்தின் மேலே இந்த சனி பயணிக்கும் அந்த குறிப்பிட்ட காலம்தான் ஒரு 4 மாதம் அல்லது 4.5 மாதம் தான் தோராயமாக இருக்கும்.
அந்த காலம்தான் ரொம்ப கடினமான காலமாக இருக்கும். அதனால் 7.5 ஆண்டு காலமும் சனி நம்ம பிடித்து கொள்ளும் அப்படின்னு நினச்சி பயப்படக்கூடாது. ஜோதிடங்கிறதே துவண்டு போய் வர்றவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு கணிதம் தான். இந்த 7.5 சனி யாருக்கு கஷ்டம் தராது அப்படின்னு பார்த்தா, ராசின்னு சொல்லப்படுற அந்த சந்திரன் நல்ல ஒளிநிலையோடு இருக்கணும். அதாவது பௌர்ணமியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த 7.5 சனி அஷ்டம சனிகள்லாம் அதிக கஷ்டத்தை தராது. அமாவாசை நிலையில் நெருங்கின மாதிரி பிறந்திருந்தாங்கன்னா அந்த சந்திரனோட குருவோ சுக்கிரனோ இணைந்திருந்தால் அவங்களுக்கும் இந்த 7.5 சனி அஷ்டம சனியால் பிரச்சனைகள் வராது. ஆனால் அந்த சந்திரன் சொல்லப்படுகிற அந்த ராசின்னு சொல்லப்படுகிற அந்த இடத்துல அமரும் சந்திரன் ஒளி இழந்த நிலையில் இருந்தாலோ அல்லது ராகுவால் பாதிப்படைந்திருந்தாலோ அவங்க தான் மன ரீதியான பிரச்சனைகளை அதிகமாக அனுபவிக்கிறார்கள். 7.5 வருஷமும் இந்த 7.5 பிடிச்சிக்கும், அதிலிருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு எடுத்துக்கக்கூடாது. இதில் கணவன் மனைவி குழந்தை அப்படின்னு ஒருத்தருக்கு நடக்கிற கெடுபலன் இன்னொருத்தரை பாதிக்க தான் செய்யும். இந்த 7.5 சனி காலங்களில் ஜோதிடப்படி அதை துல்லியமாக பலன் சொல்லணும் அப்படின்னா குடும்பத்தில் அனைவரோட ஜாதகத்தையும் பார்த்து தான் ஆகணும். 7.5 சனியை விட அஷ்டம சனி தான் அதிக துன்பத்தை தரும் அப்படின்னு மூல நூலில் சொல்லியிருக்காங்க. அனுபவ ரீதியாகவும் நாங்கள் அதை தான் பார்க்குறோம். ஒரு மனிதன் பிறந்து 30 வருடத்திற்குள்ளே இந்த முதல் சுற்று 7.5 சனியை சந்திக்கிறான். அப்போது அவனுக்கு அந்த வயதில் 30 வயதுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு காதல், திருமணத்தில் தோல்வி, வேலை இல்லாமல் தண்டச்சோறுன்னு வீட்டில் திட்டு வாங்குறது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும். இரண்டாவது சுற்று வந்து 60 வயதுக்குள்ளார வந்துடும். அதாவது இரண்டாவது 7.5 சனி வரும். அதை வந்து பொங்கு சனின்னு சொல்கிறாங்க. அந்த வயதில் அவர் அனுபவ ரீதியாக ஒரு நல்ல நிலையில் இருப்பார். ஏன்னா முதல் சுற்றில் அனுபவித்த அந்த 30 வருடங்களை 40 வருடங்களை கடந்ததான அனுபவத்தில் எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டார். அதனால் இந்த சனியில் அவர் மாட்ட மாட்டார், நல்ல நிலையில் இருப்பார். அப்படியும் அவர் இந்த சனியோட மாற்றார் அப்படின்னா அவருக்கு மற்ற கிரக சூழ்நிலைகள்லாம் சரியில்லை அப்படின்னு அர்த்தம். இதில் தான் 30 வருடம் வாழ்ந்தாரும் இல்லை, 30 வருடம் வீழ்ந்தாரும் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழியை அந்த இடத்துல புழக்கத்தில் விட்டுருக்காங்க. அடுத்தது அந்த மூணாவது சுற்று சனியை சந்திப்பவர்கள், அது வந்து மங்கு சனின்னு சொல்கிறாங்க. அப்போது ஜாதகருக்கு 90 வயதுக்கிட்ட நெருங்கிரும். அப்போது ஜாதகரால் எந்த முயற்சியும் எடுக்கவும் முடியாது, கிட்டத்தட்ட அவர் ஆயுளே முடிவடைந்து விடும். அதை மங்கு சனி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக அஷ்டம சனி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த அஷ்டம சனி என்னென்னா, நம்ம ராசி கட்டத்துக்கும் 8வது ராசியில் அந்த சனி பெயர்ச்சி ஆகும்போது அதுதான் அஷ்டம சனி. இப்போது நடப்பு ஆண்டில் சிம்ம ராசிக்கு தான் அஷ்டம சனி வந்திருக்குது. அது 8வது இடத்தில் பெயர்ச்சி ஆகிறதால அதை அஷ்டம சனி அப்படின்னு சொல்கிறோம். இந்த அஷ்டம சனி இளம் வயதில் வந்தால் காதல் தோல்வி வரும். அஷ்டம சனி வர்ற 6 மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாலே ஏதாவது லவ் பண்ணிவிட்டு அப்புறம் அது பிரிஞ்சு போய் நான் சூசைடு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி மனசங்கட்டத்தில் இருப்பார். அஷ்டம சனி காலத்தில் அதாவது திருமணம் செய்யக்கூடாது. அந்த நேரத்தில் அந்த ராசியை இது அஷ்டம சனி கடக்கிறாரு அப்படிங்கிறப்ப அந்த ஒரு 4.5 5 மாதம் 6 மாத காலமாவது நாம் பொறுத்து இருக்கணும். இந்த அஷ்டம சனியில் தான் வயதுக்கு ஏற்றாற் போல் வயதான காலத்தில் உறவுகளை எல்லாம் இழக்க நேரும். திருமணம் செஞ்சால் வாழ்க்கை துணையை இழக்க நேரும், சொத்துக்களை இழக்க நேரும், வாழ்க்கை துணையால் நம்ம வந்து பிரச்சனைகளை சந்திக்க நேரும். அதனால் இந்த ஒரு 6 மாத காலமாவது நம்ம அந்த நேரத்தில் திருமணத்தை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக இந்த ஜென்மசனி நாளில் ஜாதகரே பிரச்சனையை தேடி போவார். வருஷக்கணக்காக தப்பு மேலே தப்பு பண்ணி வச்சுருப்பார். அதையெல்லாம் கூட்டி கழித்து கணக்கு பார்க்குற காலம்தான் இந்த ஜென்மசனி காலம். அடுத்த அஷ்டம சனி நாளில் வெளியாட்கள் குடும்பத்துக்குள்ளார வர்றதால பிரச்சனை வரும், குடும்பம் பிரிஞ்சு போயிடும். இதெல்லாம் கோச்சாரப்படி இன்றைய கிரக நிலைப்படி நடக்கிற நிகழ்வு. அடுத்ததாக சுய ஜாதகத்தில் சனி தசை. நம்ம ஜாதகத்தின்படி சனி தசை 19 வருடம். முன்ன சொன்ன மாதிரி குரு சுக்கிரன் பௌர்ணமி சந்திரனோட பார்வை இணைவு இருந்ததுன்னா அந்த சனி நல்லதை பண்ணும் இந்த 19 வருட சனி தசையின் போது. அந்த சனி தசையில் அப்படி இல்லை அப்படின்னா அது கெடுதலை மட்டும்தான் பண்ணும். ஒருத்தருக்கு ஜாதகத்தில் சனி மட்டும்தான் வலிமையாக இருக்குது அப்படிங்கிறப்ப அவர் இரும்பு சம்பந்தமான தொழில், வழக்கறிஞர் தொழில், குப்பை கூலங்களை எல்லாம் பராமரிக்கிறது, கார்பரேஷனில் வேலை பார்க்குறது, விவசாயம், கால்நடை, மரம் வாங்குறது விற்கிறது, மரம் வளர்க்குறது, க்ரெஷரு, மெக்கானிக்கு, ஹார்ட்வேர்டு, இந்த சம்பந்தமான தொழில்களில் தான் இருப்பார். அவருடைய லக்ன வலிமைக்கு தகுந்தாற் போல் இந்த தொழில் ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். ஜாதகத்தில் இந்த 19 வருட சனி தசை வரும் காலத்தில் இந்த தொழில் மூலமாக நன்மையோ அல்லது தீமையோ நடக்கும். இந்த சனி நல்லா இருந்தால் நல்லது நடக்கும், தொழில்கள் மூலமாக வருவாய் கிடைக்கும். இல்லை இந்த சனி கெட்டு போச்சுன்னா இந்த தொழில்கள் மூலமாக நஷ்டம் அடைவார்கள், இந்த தொழில் வழியாக பிரச்சனை வரும். முக்கியமாக கடக சிம்ம லக்னத்துக்கு இந்த கெட்டுப்போன நிலையில் சனி வந்ததுன்னா அவ்வளவுதான், அடித்து துவைச்சி காய வச்சிடும். வாழ்க்கை துணையால் பிரச்சனை, கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன்னு அலைய வைக்கும். வந்த உடனே மொதல் வேலையாக காலை உடச்சி விட்டுரும். காலை உடச்சிக்கிட்டு கட்டு போட்டுக்கிட்டு நிற்கிறவங்க அத்தனை பேர் ஜாதகத்தையும் ஆராய்ச்சி பண்ணோம்னா முதல் காரணம் இந்த சனி தசையாக தான் இருக்கும். சனி என்றால் சர்வமும் நாசம்.
இதுவரை சனி கிரகத்தினை பற்றியும் அதன் பார்வையால் ஏற்படும் விளைவுகள் பற்றியும் ஏழரை நாட்டு சனி என்பது பற்றிய ஒரு தெளிவையும் நேயர்களுக்கு எடுத்து சொன்னீங்க. மிக்க நன்றி. என்ன நேயர்களே, இது குறித்து மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் உங்கள் கேள்விகளையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.
என்னுடைய வீடியோ உங்களுக்கு சரியான நேரத்திற்கு வந்து சேர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.